அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, chicken biriyani எங்கள் வீட்டில் வந்து செஞ்சுருந்தா அதை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி தம் biriyani தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வெங்காயம், கொத்தமல்லி இலை, புதினா இலை, பச்சை மிளகாய், தக்காளி இதெல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரைச்சி வச்சாச்சு. தாளிக்கிறதுக்கு ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ biriyani பாத்திரத்தில் biriyani செய்ய தேவையான அளவு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் நல்லா வந்து கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கலாம். ஆயில் நிறைய இருந்தால் தான் நம்மளுக்கு வெங்காயம்லாம் நல்லா வந்து வதங்கி வரும். இப்போ வந்து ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா வாசனை வர வரைக்கும் அதை வந்து வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வந்ததும் இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கி வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த அளவுக்கு வந்து இதை வ வதங்கி வச்சிடலாம். இப்போது வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ மற்ற பொருட்கள்லாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலையை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக ஆட் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம முன்னாடியே போடுறதுனால நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு வாட்டி நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு புதினா இலைகளையும் ஆட் பண்ணிக்கலாம். புதினாவை நல்லா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்துக்கலாம். அதையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணி அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மற்ற பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். தனி மிளகாய்த்தூள் தான். காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணோடனே நல்லா அடி பிடிக்கும். அதை வந்து நல்லா கிளறி விட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ இது கூடயே தயிர் ஒரு கால் கப் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூடயே பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியை ஒரு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா வந்து வெ வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா வந்து வெந்து வர அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக வரட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு.
இப்போ இதில் வந்து biriyani மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து வீட்டிலையே வறுத்து அரைச்சி செஞ்ச biriyani மசாலா. இது ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். biriyaniக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கோம் இன்றைக்கி. அதுக்கு வந்து ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றரை கப் தண்ணி அப்படிங்கிற அளவுக்கு வச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா வந்து கொதி வரணும். இது கூடயே நம்ம சிக்கனையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணி biriyani பீசஸ்ன்னு சொல்லி பெருசு பெருசாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வந்து குக் பண்ணிக்கலாம். நல்லா வந்து இப்போ தான் கொதி வந்துட்டுருக்கு. நல்லா கிளறி விட்டு நல்லா கொதி வர அளவுக்கு விட்டுறலாம். அப்போ தான் சிக்கன் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ்க்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா க்ளீன் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு பாஸ்மதி ரைஸை க்ளீன் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா போட்டு கிளறணும் அப்படின்னா வந்து ரைஸ் எல்லாமே உடஞ்சிரும். லைட்டாக போட்டு லைட்டாக ஒரு வாட்டி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்பப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்தோம்னா தண்ணி லெவல் வந்து குறைஞ்சிருச்சா என்னங்கிறது பார்த்துட்டு தம் போட கரெக்டாக இருக்கும். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த டைம்லேயே ஆட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு தண்ணி எல்லாம் வந்து வத்திருச்சு. இப்போ இந்த மாதிரி அடி பிடிச்சிருக்கான்னு சொல்லி ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ரைஸும் தண்ணி லெவலும் கரெக்டாக இருக்குது. இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மேலே ஒரு வெயிட் வந்து வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இப்போ தண்ணி எல்லாமே வந்து கரெக்டாக வந்து வந்து சேர்ந்துடும், ரெடி ஆயிரும் biriyani நம்மளுக்கு. நான் வெயிட்டுக்காக குக்கரில் வந்து தண்ணியை வச்சு நல்லா வந்து வச்சுருந்தோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். biriyani வந்து லைட்டாக தண்ணி சத சதன்னு இருக்குது. இப்போ நம்ம ஒரு வாட்டி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை அப்படியே மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தது அப்படின்னா சூப்பராக பளபளன்னு டேஸ்டான biriyani ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருந்தது. ஓப்பன் பண்ணோடனே கிளறுனதுனால நல்லா ஜூஸியாக இருக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. Thank you.